ஆம் கிரியா பாபாஜியே நமஹ. வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பதஞ்சலி யோக சூத்திரங்களிலிருந்து பகுதி ஒன்று சமாதி பாதத்தின் மூன்றாவது சூத்திரத்தை விவாதிக்க இருக்கின்றோம். மூன்றாவது சூத்திரமாவது ததா திருஷ்ட ஸ்வரூபே அவஸ்தானாம். இதன் அர்த்தம் என்பது, நாம் ஒருமுகத்தன்மை அல்லது முழு கவனத்தன்மையை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பார்க்கும் பார்க்க பார்க்கப்படுவதும் பார்ப்பவனும் தனது இயற்கையான நிலைக்கு திரும்புகின்றான். இயற்கையான உண்மையான நிலையான புருஷா என்ற நிலைக்கு திரும்புகின்றான். அதாவது தனது ஆத்ம நிலையில் அமைதி கொள்கிறான். இந்த ஒருமுகத்தன்மை என்பதை நாம் அடையும் பொழுது இந்த பார்ப்பவன் என்பது நமது உண்மைத்தன்மையான புருஷா என்ற ஆத்மாவில் ஒடுங்குகிறது. இது ஒடுங்கும் பொழுது நமக்கு எந்தவித மாறுபாடு மாறுபாடற்ற மனநிலையில், இதையே சமாதி என்று அழைக்கிறோம். இந்த சமாதி நிலையில் நாம் நமது உண்மைத்தன்மையை காண்கின்றோம் என்பதே இதன் அர்த்தம், விளக்கம். இது நாம் ஏற்கனவே விவாதித்த இரண்டாவது சூத்திரத்தின் தொடர்ச்சியே. இரண்டாவது சூத்திரத்தில் நாம் மனதின் பல்வேறு நிலைகளான சித்தா, மனஸ், புத்தி, அகங்காரா போன்றவற்றை விவாதித்தோம். இந்த ம மன நிலைகளில் இருந்து என்ன அலைகள் உருவாகின்றன, அந்த எண்ண அலைகளே விருத்திஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த விருத்திஸ் எனப்படும் சிந்தனை அலைகள் ஒடுங்கும் பொழுது நமது மனமானது அகங்காரம், புத்தி, மனஸ் என்ற நிலையிலிருந்து சித்தா என்ற நிலையில் ஒடுங்குகிறது. இந்த சித்தா என்ற தூய நிலையில் ஒடுங்கும் பொழுது நாம் நமது உண்மைத்தன்மையான ஆத்மா அல்லது புருஷா என்று அழைக்கப்படும் நமது ஜீவனை தெளிவாக காண முடியும். நாம் ஏற்கனவே விவாதித்த விவாதித்த எடுத்துக்காட்டை போல ஒரு ஏரி அல்லது நீர்நிலையின் அலைகள் ஓயும் பொழுது, நிறு அலைகள் முழுவதுமாக நிறுத்தப்படும் பொழுது அந்த லே அந்த ஏரி அல்லது நீர்நிலை ஒரு அமைதியான சலனமற்ற நிலையை அடைகிறது. அப்பொழுதே நாம் அந்த ஏரி அல்லது நீர்நிலையின் அடி நிலப்பரப்பை தெளிவாக காண முடியும். அதே போல நம் மனத்தின் விருத்திஸ் எனப்படும் சிந்தனை அலைகளிலிருந்து அதை க முழுவதுமாக நிறுத்தி ஒரு முழு அமைதித்தன்மையை, ஒரு சலனமற்ற எண்ண அலைகளற்ற சலனமற்ற நிலையை அடையும் பொழுது நாம் நமது உண்மையான இயற்கையான தன்மையை காண முடியும். இந்த நிலை என்பதே சமாதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சமாதி நிலையிலேயே நாம் நமது உண்மையான தன்மையில் ஒடுங்குகின்றோம். இந்த மன ஒடுக்கம் என்பது எப்பொழுது நம்முள் ஏற்படுகின்றதோ அல்லது எப்பொழுது நம் முயற்சியால் அடையப்படுகின்றதோ வெற்றிகரமாக, அப்பொழுதே நாம் நமது உண்மைத்தன்மையை, அதாவது நமது ஜீவனை, புருஷா, ஜீவன் அல்லது ஆத்மாவை நிதர்சனமாக காண முடியும். இந்த நிலையில் நாம் நமது எண்ண அலைகளை அல்லது நாம் நமக்காக உருவாக்கி கொண்ட ஒரு பிம்பங்களிலிருந்து ஒதுங்கி விடுகின்றோம். அதில் கலந்து நாம் பார்ப்பதில்லை. மனது என்கின்ற விருத்திஸ் என்கின்ற சிந்தனை அலைகளிலிருந்து நாம் ஒதுங்கி அதை நிறுத்தி நாம் நமது உண்மைத்தன்மையான புருஷா அல்லது ஆத்மாவில் ஒடுங்குகின்றோம் என்பதையே இந்த சூத்திரம் விளக்குகின்றது.
இதை நாம் வெற்றிகரமாக செய்வதற்காகவே ஞானிகள், யோகிகள், நமது தன்னிலை அறிந்த குருமார்கள் நமக்கு இந்த யோகா என்ற முறைகளை அளித்திருக்கின்றனர். இந்த முறைகளை யோகா யோகத்தில் சொல்லப்படுகின்ற பிராணாயாமா, தியான முறைகள், சத்விசாரம் எனப்படுகின்ற ஞான விசாரம், அதாவது தன்னைத்தானே அறிய முற்படும் கேள்விகளை எழுப்புவது, எல்லா நேரங்களிலும் நாம் உண்மையில் யார் என்பதை ஒரு விசாரம் செய்து கொண்டே இருப்பது, அதாவது கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பது, ஞான இதுவே ஞான வேட்கை அல்லது ஞான யோகா என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையை நாம் வெறுமனே ஞான யோகா மூலமாக முயற்சி செய்கின்றோமே என்றால் நம் சுய நம் சுயத்தை பற்றி கேள்விகளை எழுப்பி இதை அடைய முடியும். ஆனால் என்னுடைய ஆராய்ச்சிகளிலும் நான் படித்த பல ஞானிகளின் வரலாறுகளிலும் இருந்து ஒரே ஒருவர் மட்டுமே இந்த மோக்ஷா முக்தி என்பதை இந்த ஞான யோகா மூலம் அடைந்திருக்கின்றார். இது மிக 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 கடினமான ஒரு பாதையாகும். என் ஞான யோகா வெறும் ஞான யோகத்தை பயின்று இதை அடைவது மிக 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 கடினம். என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒருவர் மட்டுமே இதை அடைந்திருக்கிறார் அடைந்திருக்கின்றார் என்றளவிற்கும், அவரே ரமண மகரிஷி. ஆனால் தன்னிலை அறிந்த குருமார்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், ரமண மகரிஷி இதை ஒரே பிறவியில் அடைந்திருக்கின்றார் என்றால் அவர் தனது முற்பிறவிகளில் இந்த யோக பயிற்சிகள் அனைத்தையும் செய்திருக்க வேண்டும். இந்த பிறவியில் அவர் செய்த பயிற்சிகளால், முற்பிறவி பயிற்சிகளால் முழுமையாக தயாரான நிலையில் இருந்ததினால் மட்டுமே வெறுமனே கேள்வியை கேட்டு இந்த ஞான விசாரத்தை செய்து அவர் உடனடியாக இந்த மோக்ஷா முக்தி அல்லது ஆத்ம தரிசனம் என்பதை உடனடியாக அடைந்தார் என்கிறார்கள். நம்மை போன்ற எளிய மக்கள், சாதாரண மக்கள் மக்களுக்கு இது மிக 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 கடினம். எனவே தான் நாம் இந்த யோக பயிற்சிகளை நியம, இயம, ஆசன, பிராணாயாம, தாரண, தியான, சமாதி பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம் மனம் நமது கட்டுக்குள் வந்து மனதின் நிலைகளான அகங்காரம், புத்தி, மனம் என்ற மூன்றையும் கடந்து சித்தம் என்ற தூய நிலையை அடைய முடியும். அந்த தூய நிலையை அடைந்ததையே அடை அடையும் நிலையையே நாம் சமாதி என்கிறோம். இந்த சமாதி அதாவது எண்ணங்கள் எண்ண அலைகளற்ற அமைதியான சலனமற்ற ஒரு நடுநிலைத்தன்மையான இந்த சாத்வீக தன்மையில் தன்மையை அடையும் பொழுதே நாம் நமது உண்மைத்தன்மையை நேரடியாக தரிசனம் அல்லது காண முடியும். எனவேதான் இந்த வகை பயிற்சிகள் அனைத்தும் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் நாம் நமது மனதின் உருவாக்கிய நம் மனதில் உருவாக்கிய ஒரு பிம்பங்களையே நாம் என்று நினைத்துக் கொள்கிறோம். இந்த விதமாக நம்மை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் பல்வேறு அடையாளங்களை கொண்டிருக்கின்றோம். நான் என்பது இந்த உடல், ஆண் பெண், நான் என்பது இந்த மனம், நான் என்பது நான் படித்த படிப்பு, நான் என்பது என்னுடைய பரம்பரையில் வந்த அந்த வகுப்பு, நான் என்பது இந்த ஒரு மதச்சார்புடைய மத இந்த மதத்தில் பிறந்ததால் நான் இந்த மதம் அந்த மதம் என்று நாம் பல்வேறு விதமான அடையாளங்களின் அடையாளங்களான நம் மனத்தின் பிம்பத்தையே உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த அடையாளங்களை தவிர்த்து எப்பொழுது நாம் நம் மனதின் தூய நிலையான இந்த சித்த நிலையை அடைகின்றோமோ அந்த தூய நிலையிலேயே நாம் நம் ஜீவனை காண முடியும். இந்த ஜீவனே புருஷா அல்லது ஆத்மா என்று அழைக்கப்படுகிறது. நாம் எப்பொழுது அந்த ஆத்ம நிலையை அடைகிறோம்? இந்த விருத்தி என்ற எண்ண அலைகளிலிருந்து, அடையாளங்களிலிருந்து நம்மை அகற்றி நம்முடைய ஒரு நடுநிலையான சலனமற்ற எந்தவித அடையாளங்களும் அற்ற ஒரு நிலையை அடையும் பொழுதே அதை நாம் நேரடியாக தரிசனம் செய்ய முடியும். இதையே சுய தரிசனம் அல்லது முக்தி, மோட்சம் என்று நாம் அழைக்கின்றோம். நன்றி மக்களே. நீங்கள் மகாவதார் பாபாஜியின் குண்டலினி கிரியா யோகா தீட்சை பெற்று பயில வேண்டும் என்று விரும்பினால் பின்வரும் இந்திய தொலைபேசி எண்ணை அழைக்கவும் அல்லது whatsapp மூலம் தொடர்பு கொள்ளவும். ஒன்பது பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு மூன்று.
Nine zero double two three six zero five eight three இந்த எண்ணின் மூலம் அழைப்பதால் மகாவதார மகாவதார் பாபாஜியின் நேரடி சிஷ்யன், நேரடி சீடனிடமிருந்து நீங்கள் இந்த குண்டலினி கிரியா யோகாவை தீட்சை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. இந்த வீடியோ பதிவை உங்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும். சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இவ்வாறு பகிர்வதன் மூலம் நமது குருமார்களின் மகாவதார் பாபாஜி மற்றும் அதர் மற்றும் பல குருமார்களின் உண்மை ஞானத்தை இந்த உலகறிய உதவுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆம் கிரியா பாபாஜியே நமஹ.